இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வீட்டில் இருக்க முத்துவா விஜயா தெரியாமல் வந்து பார்க்கிறார். இதன் போது முத்து விளையாடும் போது அதில் ஒரு பையன் மீது தவறு இருப்பதாக அடித்து விடுகிறார். அதனை விஜயா பாட்டியிடம் சொல்ல, நானும் விசாரித்தேன், அவன் சரியாகத்தான் வளர்க்கிறான் அப்படின்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து முத்து விஜயாவுக்கு போன் எடுக்க மனோஜ் தான் வந்து படிக்க வேண்டும், நாளைக்கு எக்ஸாம் இருக்கு என்று விஜயாவை வந்து கதைக்க விடாமல் பண்ணுகிறார். அதற்கு பிறகு முத்து வளர்ந்து விட மீண்டும் நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று விஜயா வந்து அழைக்கிறார். ஆனால் நான் பாட்டியுடன் இருக்கிறேன், மீண்டும் வீட்டிற்கு வரல என முத்து வந்து அடம் பிடிக்கிறார். ஆனாலும் விஜயா முத்துவை கட்டாயப்படுத்தி இழுத்து செல்கிறார். இறுதியில் வீட்டிற்கு சென்ற முத்துவுக்கு அங்கே இருக்க பிடிக்கல. அதாவது முத்துவுக்கு உணவு பரிமாறும் போது மனோஜ் தனக்கு ஆம்லேட் வேணும் என கேட்க முத்துவுக்கு வந்து சாப்பாடு பரிமாறாமல் விஜயா சென்று விடுகிறார். இதனால் கோபப்பட்ட முத்து சாப்பாட்டை தூக்கி எறிகிறார். இதன் போது அங்கே விஜயா வந்து இனிமேல் இப்படி பண்ணுவியா, பாட்டி வீட்டில் இருந்து ரவடி ஆகிட்டியா அப்படின்னு சொல்லி முத்துவுக்கு சூடு வைக்கிறார். அதற்கு பிறகு பாட்டி கால் பண்ணி வந்து முத்து எனக்கு வந்து இங்கே இருக்க பிடிக்கல, அம்மா எனக்கு சூடு வைத்ததாக சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.